வணக்கம் மக்களே, நான் உங்க car Factory Balamurugan பேசுறேன். உங்களுக்கு கார் வாங்கணும் ஆசையா? கையில் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் தான் இருக்கா? எவ்வளோ இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க, நம்ம கிட்ட வண்டி இருக்கு. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே லோ பட்ஜெட் தாங்க பார்க்க போகிறோம். Low budget low budget low budget low budget தான். உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாயில இருந்து சூப்பர் வண்டி இருக்கு. ஒரு பைக் வாங்குற விலையில நீங்க ஒரு அஞ்சு பேர் போற காரே வாங்கலாம். ஸோ பைக்கே இப்போ புது வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஆயிருச்சு. ஆனால் கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு நிறைய வண்டி கொடுக்குறோம். அஞ்சு பேர் போகலாம், இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி வண்டிங்க தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே low budget low budget low budget தான். நாம இன்னைக்கு வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில் அந்த சேலம் பைபாஸ் பாலத்துக்கு கீழேயே இருக்கு. ஆவின் பாலம், அதாவது ஆவின் பாலம் தான் சொல்லுவாங்க. அந்த ஆவின் பாலத்துக்கு அப்படியே கீழே இருக்குங்க. ஆவின் பாலத்துக்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. ஸோ எல்லாமே லோ பட்ஜெட் வண்டி தான், எல்லாமே குவாலிட்டியாக இருக்கு. ஒரு லட்சம் உங்கள் கையில் இருந்தால் போதும், சூப்பரான வண்டி எடுக்கலாம். நேரில் வந்து பாருங்க. என்ன டவுட்னாலும் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அதே மாதிரி எல்லா வண்டிக்குமே உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு குவாலிட்டியான வண்டி லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நேர கிளம்பி நம்ம ஷிரடி சாய் கந்தன் கார்ஸ் வந்துருங்க.
நாம முதல்ல பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வெறும் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பட்ஜெட் கிடைக்குது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெனால்டு குவிட்டு ஆர்எக்ஸ் எல்லு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனு இது வரைக்கும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி அஞ்சு ஃபிஎல் பெட்ரோல் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. சூப்பரான வண்டிங்க. ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் போகலாம். லோக்கல் யூஸ் லாங் டிரைவ் எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. செலவுமே ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் வைக்கும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி பவர் ஸ்டேரிங் நாலு பவர் விண்டோ வந்துடும். நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோ நம்பருக்கு கூப்பிடுங்க. ஒரு சூப்பரான வண்டிங்க. ஏசியெல்லாம் பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு, இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா சீட் கவர் போட்டிருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் இந்த மாடல் கிடைக்காது. ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் தான். அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டியோட டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசு. அடுத்து ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஸோ ஆம்னி ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பைக் வாங்குற விலையில் இந்த காரே வாங்கலாம். ஸோ ஆம்னிங்கிற போது ஒரு ஒம்பது பேர் போகலாம். லோக்கல் யூஸ் லாங் டிரைவ் ரெண்டுமே நல்ல வண்டி. ஃபேமிலிக்கு யூஸ் பண்ணலாம், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணலாம். வண்டியோட விலை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. ஸோ நான் வீடியோவிலே நம்பர் கொடுத்துருக்கேன், என்ன டவுட்னாலும் கூப்பிடுங்க. ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ்.
அடுத்ததாக பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா விஸ்டா தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் போகலாம். லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டி, ஓட்டி பழகிறதுக்கு சூப்பரான வண்டி. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, T N zero seven, fuel diesel, insurance கரண்ட்டில் இல்லை. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. A C, power steering, seat cover போட்டிருக்காங்க. இன்டீரியர் நல்லா இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். என்ஜின் கண்டிஷனுமே நல்லா இருக்குது. ஒரு மெக்கானிக் கூட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேக்கன் வெண்டோ தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு செடான் டைப் வண்டி, அஞ்சு பேர் போகலாம். இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் தான் சொல்கிறாங்க. அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு செடான் டைப் வண்டிங்க, அஞ்சு பேர் போகிறதுக்கான வண்டி. பின்னாடி டிக்கியெல்லாம் பெருசாக இருக்குது, நிறைய லக்கேஜ் வைக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், டிடி இன்ஜினோட வந்துடும். டிஎன் ஐம்பத்தி எட்டு, ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. வண்டியை வந்து நேரில் பாருங்கள். ஒரு மெக்கானிக் குட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டியோட இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு இன்டீரியர் நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. ஒரு மெக்கானிக் குட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டியோட விலை ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஒரு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற லோ பட்ஜெட் வண்டி பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென் தான் பார்க்க போகிறோம். நாலு டயருமே பிராண்ட் நியூ புதுசுங்க. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். ஐ டென் அப்படிங்கிற போது ஒரு அஞ்சு பேர் போகலாம். பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். லோக்கல் யூஸ், லாங்கில் போகிறது எல்லாத்துக்குமே சூப்பரான வண்டி. சின்ன வண்டிங்க, லேடிஸுங்க ஓட்டுறதுக்கு உங்களுக்கு பக்காவாக இருக்கும். ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரலாக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. அது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறாயிரம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இன்டீரியர் சூப்பராக இருக்குது. சீட் கவர் நல்லாவே போட்டிருக்காங்க. லோ பட்ஜெட் வண்டி, சின்ன வண்டிங்க, நல்லாயிருக்கும். ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி ஸ்விஃப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ ஸ்விஃப்ட் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி, பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அஞ்சு பேர் போகலாம். ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. T N zero seven, fuel petrol, insurance கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி உள்ள ரெண்டு முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நேரில் வந்து பாருங்கள். பெட்ரோல் வண்டி நல்லா பிக்கப் கிடைக்கும். ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ லோக்கலில் போகிறது, லாங்கில் போகிறது எல்லாத்துக்குமே நல்ல வண்டி. வண்டியோட விலை ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ நாலு பவர் விண்டோ வந்துடும். ஏசி, பவர் ஸ்டேரிங் இருக்குது. வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நல்ல வண்டிங்க.
அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கி வேகனார் தாங்க பார்க்க போகிறோம். விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஐம்பத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் எழுபது ஃபிஎல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பிராண்ட் நியூ புதுசுங்க. அடுத்து ஒரு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டலாம். டயர்ஸ் நாலுமே புது கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ வண்டியுமே உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் வண்டி செம்மையாக இருக்குது. வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. Reverse camera, reverse sensor, Android set எல்லாமே இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வேகனார் அப்படிங்கிறப்போ சின்ன வண்டி, அஞ்சு பேர் போகலாம், நல்ல மைலேஜ் கொடுக்கும். ரீசேல் வேல்யூமே உங்களுக்கு அதிகம். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. நாலு லட்சத்தி இருபதாயிரம் நெகோசியபிள் ப்ரைஸ். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift Dzire diesel வண்டி தான் பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி வரதே கிடையாது. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிஎன் இருபத்தி மூணு ஃபிஎல் டீசல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இல்லை. டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ டீசல் வண்டி அதான் மெயின், நல்ல மைலேஜ் கொடுக்கும், ரீசேல் வேல்யூமே அதிகம். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. நல்ல ஒரு செடன் டைப் வண்டி, லக்ஸூரியஸாக இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ரியர் ஏசி எல்லாமே வந்துடும். அதே மாதிரி சேஃப்டிக்கு உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும். A C, power steering, power window, central lock seat cover, air bag எல்லாமே வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் அஞ்சு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேக்கன் போலோ தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு ஹேட்ச்பேக் டைப் வண்டி. அஞ்சு பேர் போகலாம், இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இந்த மாதிரி கலர் எங்கேயுமே கிடைக்காது. நல்ல வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் இருக்காங்க. டிஎன் முப்பத்தி எட்டு டி டிடி இன்ஜினோட வந்துடும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க. இன்பில்ட் செட்டு வந்துடும், ஏர் பேக் வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வேல்ஸ் வேகன் அப்படிங்கிற போது ரீசேல் வேல்யூ அதிகம். அதே மாதிரி நல்ல மைலேஜ் கொடுக்கும், செலவுமே கம்மி தான். வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் சொல்கிறாங்க. இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். ஸோ இந்த வண்டிக்கு உங்கள் சிபில் பக்காவாக இருந்தால் நாலு லட்சம் வரைக்கும் பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன். வேல்ஸ் வேகன் போலோ சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் இருக்குது. நல்ல வண்டிங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.